இயேசுவின் இரத்தம் ஜெயம். தவக்காலம் நான்காம் வாரம். இன்றைய நற்செய்தி வாசகமானது யோவான் நற்செய்தி அதிகாரம் ஒன்பது இறை வார்த்தை ஒன்று முதல் நாற்பத்தி ஒன்று முடிய. இன்றைய நற்செய்தியை பற்றி பார்க்கும்போது நம்முடைய பார்வை எதை நோக்கியதாக, எப்படிப்பட்டவையாக இருக்க வேண்டும் என்று இன்றைய வாசகங்கள் கற்றுக் கொடுக்கின்றன. முதல் வாசகத்தில் கடவுளின் பார்வை தாவீதின் மேல் பட்டது. காரணம் என்னவென்றால் அவனின் உடல் தோற்றம், சிறுவன் என்கிற ஒதுக்கு நிலை. ஆனால் கடவுளின் பார்வை வறியவர்கள் மீது விழுகின்றது. நற்செய்தி வாசகத்தில் பார்வையற்றவன் மீது இயேசுவின் பார்வை விழுகின்றது. காரணம் என்னவென்றால் குறைபாடுள்ள மனிதன் என்று மற்ற நபர்களின் பார்வை கடந்து சென்றது. ஆனால் இயேசுவின் பார்வை குறைவுற்றவனை நிறைவுள்ளவனாக மாற்றக்கூடிய பார்வையாக இருந்தது. அதனால்தான் சூரிய ஒளி பட்டதும் மறைகின்ற பனித்துளி போல இயேசுவின் பார்வை பட்டதுமே அவனின் குறை நீங்கி பிரகாசிக்கின்றான். எதற்காக என்றால் யூத சமுதாயத்தில் பார்வை இழந்தவன் கடவுளிடமிருந்து பெற்ற சாபமாக கருதினார்கள். இது தவறு. கடவுள் யாரையும் தண்டிப்பதில்லை, அரவணைக்கும் தந்தை என்பதை எண்பிக்கத்தான் இயேசுவின் பார்வை பார்வையற்றவன் மீது விழுகின்றது. நமது பார்வை யார் மீது விழுகின்றது? வலியவனா அல்லது எளியவனா? எதன் மீது விழுகின்றது? விலை மதிப்புள்ளதன் மீதா அல்லது ஓரம் தள்ளப்பட்டது மீதா? இஸ்ரேல் மக்கள் இயல்பிலேயே ஆடு மேய்ப்பவர்கள். ஆடு மேய்ப்பது என்பது அவர்களின் தொழிலாக இருந்தது. எங்கெல்லாம் மந்தைக்கு தேவையான மேய்ச்சல் நிலம் இருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று அவர்கள் ஆடுகளை மேய்த்தார்கள். ஆடுகளை தாக்க வரும் ஓநாய்களிடமிருந்து அவர்கள் ஆடுகளை பாதுகாத்தனர். ஆயன் இருக்கின்ற போது ஓநாய்களால் ஆடுகளை கவர முடியாது. ஆயன் இருக்கிற போது ஆடுகள் பாதுகாப்பை உணர்ந்தனர். ஆயனும் அந்த ஆடுகளை வெறும் ஆடுகளாக பார்க்காமல் அவைகள் மீது மிகுந்த பாசம் காட்டி மகிழ்ந்தான். இந்த உருவகத்தை தான் திருப்பாடல் ஆசிரியர் இன்றைய திருப்பாடலில் கடவுளுக்கு பயன்படுத்துகிறார். கடவுள் தன்னுடைய பிள்ளைகளை எப்போதும் வளமையாக வைத்திருந்தார். எகிப்தில் அவர்கள் அடிமைகளாக இருந்தபோது அவர்களை விடுவித்து வழி நடத்தினார். தாகத்தால் தவித்தபோது அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து தாகம் தணித்தார். உணவுக்காக ஏங்கிய போது அவர்கள் எதிர்பாராத வண்ணம் அற்புதமான உணவளித்தார். இயற்கை சீற்றங்களிலிருந்து பாதுகாத்தார். மேகத்தூணின் வாயிலாகவும் நெருப்புத்தூணின் வாயிலாகவும் அவர்களை வழி நடத்தினார். எதிரிகள் அவர்களை சூழ்ந்தபோது அவர்களை விரட்டியடித்தார். இஸ்ரேல் மக்களை பாதுகாத்தார். இப்படி கடவுளின் பராமரிப்பை திருப்பாடல் ஆசிரியர் நினைவு கூர்ந்து அவர் செய்திருந்த அற்புதங்களையும் ஆச்சரியங்களையும் நினைவு கூர்கிறார்.
நமது வாழ்வில் இறைவன் செய்திருக்கிற எல்லா நன்மைகளையும் நாமும் நினைத்து பார்க்க வேண்டும். கடவுளின் அருளும் வழி நடத்துதலும் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நம்மால் எதுவும் செய்ய முடியாது. அவர்தான் எல்லாவற்றுக்கும் முழு காரணமாக இருக்கிறார். கடவுளின் அன்பையும் அருளையும் நாம் முழுமையாக உணர்வோம். பார்வையற்ற மனிதரை இயேசு குணப்படுத்துகிற நிகழ்ச்சி இன்றைக்கு தரப்பட்டுள்ளது. பிறவியிலேயே பார்வையற்ற மனிதருக்கு குணப்படுத்துகின்ற புதுமை இந்த ஒன்றுதான். பார்வையற்ற அந்த மனிதர் சீடர்களுக்கு நன்கு தெரிந்தவராக இருக்க வேண்டும். எனவேதான் அவர் பிறவியிலேயே பார்வையற்றவராக இருப்பதை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். யூதர்கள் எப்போதுமே பாவத்திற்கும் துன்பத்திற்கும் தொடர்பு உண்டு என்று நம்பினார்கள். எனவேதான் சீடர்கள் அந்த மனிதன் குருடனாய் பிறந்ததற்கு அவனுடைய பாவமா, பெற்றோர் செய்த பாவமா என்ற கேள்வியை கேட்கிறார்கள். இங்கே நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். அவன் பிறவியிலேயே குருடன், பின் எப்படி அவன் செய்த பாவம் காரணமாக இருக்க முடியும் என்று. கிரேக்க அறிஞர் பிளாட்டோவின் ஆன்மா பற்றிய கருத்தை யூதர்கள் நம்பினர். ஆன்மா என்பது ஓர் உயிர் உருவாவதற்கு முன்னதாகவே இருக்கின்றது என்ற கோட்பாட்டை நம்பினர். எனவே பார்வையற்றவன் பிறப்பதற்கு முன்னதாகவே அவனுடைய ஆன்மா தவறு செய்திருக்கும், எனவேதான் அவன் குருடனாய் பிறந்திருக்கிறான் என்பது சீடர்களின் வாதம். இயேசு பாவத்திற்கும் துன்பத்திற்கும் உள்ள தொடர்பை பற்றி விளக்க முற்படவில்லை. ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும் என்பதை இங்கே வலியுறுத்தி கூறுகிறார். அதாவது யோவான் நற்செய்தியாளருக்கு ஒவ்வொரு புதுமையும் கடவுளின் மாட்சியையும் மாண்பையும் எடுத்துரைப்பதற்காக இருந்தது. மற்ற நற்செய்தியாளர்கள் இயேசு புதுமைகளை பரிவுக்கும் இரக்கத்திற்கும் ஒப்பிடுகிறார்கள். ஆனால் யோவான் நற்செய்தியாளர் இயேசுவின் புதுமைகள் ஒவ்வொன்றிலும் கடவுளின் வல்லமையை, ஆற்றலை எடுத்துரைக்கின்றார். கடவுளால் இயலாதது இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. அது பிறவி முடவனாக இருந்தாலும் சரி, பிறவி குருடனாக இருந்தாலும் சரி, கடவுளால் எல்லாமே முடியும் என்பதை இயேசு உறுதியாக கூறுகிறார். வாழ்க்கையில் துன்பங்கள், துயரங்கள், கலக்கங்கள் வருகின்ற போது கடவுளின் அருள், ஆற்றல், வல்லமை நம் வழியாக வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பாக கூட இருக்கலாம் என்கிற நம்பிக்கை நமக்கு வேண்டும். வாழ்க்கையில் சோர்வுகள், வருத்தங்கள், பாரங்கள் வருகின்ற போது நாம் நம்பிக்கை இழக்கக்கூடாது. இறந்தவர்களை உயிர்ப்பிக்க செய்யும் ஆற்றல் உள்ள கடவுளுக்கு நமது குறைகளை மாற்றுவது கடினமான காரியமல்ல. கடவுள் என்னை நிச்சயம் பராமரிப்பார் என்கிற நம்பிக்கை என்னுடைய வாழ்வை நிச்சயம் மேம்படுத்தும், வாழ்வை நம்பிக்கையோடு வாழ்வதற்கு உதவும். கண் இருந்தால் மட்டும் போதாது, பார்வை பெற கண்ணில் ஒளி இருக்க வேண்டும். பார்க்கும் பொருளிலும் ஒளிப்பட்டு பிரதிபலிக்க வேண்டும். இயேசு என்னும் ஒளி கண்ணின் ஒளியாகவும் பார்க்கும் பொருளின் ஒளியாகவும் இருக்க வேண்டும். அப்பொழுது பார்க்கும் பொருளின் உண்மை பொருளை உணர முடியும். அந்த பரிசேயர்களுக்கு கண் இருந்தது, கண்ணில் ஒளி இருந்தது. ஆனால் இயேசு என்னும் உன்னத ஒளி அவர்களில் இல்லை. எனவேதான் பார்த்தார்கள், ஆனால் தவறாக பார்த்தார்கள்.
பார்வையற்றிருந்த ஒருவர் இன்று பார்வையோடு இருப்பதை ஏற்றுக்கொள்ளாமல் பார்வை அவர்களுக்கு இல்லை, உங்கள் மகன் இவன்தானா என்று கேட்கும் அளவுக்கு அவர்களின் பார்வை தடை பெற்றிருந்தது. பாவத்தில் இருக்கும் மனிதனின் பார்வையும் தடைபடுகிறது. தீய சிந்தனை, தீய செயல்பாடுகள் உள்ள மனிதனின் பார்வை மங்கிவிடுகிறது. இதயம் சுருங்கி உண்மையையும் யதார்த்தத்தையும் ஏற்றுக்கொள்ளும் அக்கண் புரையுற்று பார்வையை பாதித்து விடுகிறது. பார்வைக்கும் பாவத்திற்கும் நெருக்கம் அதிகம். புனித பார்வையில் சரியானதை, உண்மையை காண்போம். அங்கு கடவுளின் மாட்சியை காணலாம். கண்டு இனிதாக வாழ்வோம். ஆமென்.